ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி மூணுல நடந்த திண்டுக்கல் நாடாளுமன்ற தொகுதிக்கான இடைத்தேர்தல் தமிழக அரசியல்ல பெரிய திருப்பு முனையா இருந்துச்சு. எம்ஜிஆர் தலைமையில புதுசா உருவான அதிமுக என்ற இயக்கம் அந்த இடைத்தேர்தல வெற்றி பெற்று திமுகவுக்கு அதிர்ச்சி வைத்தியம் கொடுத்தாங்க. அது நடந்து இன்னைக்கோட ஐம்பத்தி இரண்டு வருஷமும் ஆகிடுச்சு. அதிமுகவுக்கு வயசு வெறும் ஆறு மாசம்தான். அங்கீகரிக்கப்படாத மாநில கட்சி என்பதால நிலையான சின்னம் எதுவுமே இல்ல. வேட்புமனு தாக்கலுக்கு பிறகு சுயேட்சைகளுக்கு சின்னம் ஒதுக்கும் பணி திண்டுக்கல் மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்துல நடந்துச்சு. அதுல கலந்துகிட்ட அதிமுக வேட்பாளர் மாயதேவர்கிட்ட பதினாறு சின்னங்களை காட்டின அரசு அதிகாரிகள் இதுல ஏதாவது ஒன்ன சொல்லுங்கன்னு சொல்லியிருக்காங்க. அதுல இரட்டை இலை சின்னமும் இருந்திருக்கு. எம்ஜிஆரிடம் பேசிய மாயத்தேவர், நாம இரட்டை இலைய தேர்ந்தெடுப்போம், வெற்றியை குறிக்கிற சின்னம் அதுதான், ரொம்ப ஈஸியா மக்கள்கிட்ட கொண்டு சேர்க்கறத விட செவுத்துலயும் இந்த சின்னத்தை ரொம்ப ஈஸியாவே வரைஞ்சிடலான்னு பேசி இரட்டை இலையில அதிமுக போட சம்மதமும் வாங்கினாரு. அதிமுகவுக்கு இப்படித்தான் இரட்டை இலை சின்னம் கிடைச்சது. அதிமுக சந்திக்கும் முதல் பொது தேர்தல் என்பதால அரசியல் எதிர்பார்ப்புகளும் அதிகமாக தான் இருந்துச்சு. திமுக சார்புல பொன் முத்துராமலிங்கமும் காமராஜரின் ஸ்தாபன காங்கிரஸ் சார்புல சித்தனும் போட்டி போட்டாங்க. தேர்தல வெற்றி பெறுவதற்கு மொத்த அமைச்சரவை சகாக்களையும் பிரச்சாரத்தில் இறக்கினாரு அந்த நேரத்துல முதல்வராய் இருந்த கருணாநிதி. தந்தை பெரியாரும் திமுகவை ஆதரிப்பதாக அறிக்கை வெளியிட, உங்கள் ஓட்டு தமிழனுக்கா அல்லது அந்நியனுக்கா என எம்ஜிஆரின் மலையாள பின்புலத்தை குறிவச்சும் திமுக பிரச்சாரம் செஞ்சுச்சு. அந்த சமயத்துலதான் எம்ஜிஆர் அவரே இயக்கி நடிச்ச உலகம் சுற்றும் வாலிபன் படத்திற்கும் சிக்கல்களும் வந்துச்சு. நெருக்கடிகளை மீறி வெளிவந்த அந்த திரைப்படம் வசூல்ல சக்க போடு போட்டுச்சு. தன்னோட உண்மையான பலம் என்னங்கிறதையும் திண்டுக்கல் இடைத்தேர்தல்ல தான் தமிழக அரசியல்ல வெறித்தனமா சொன்னாரு எம்ஜிஆர். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி மூணு திண்டுக்கல் இடைத்தேர்தலை வெறும் தேர்தலா கடந்து சென்று விடவே முடியாது. அதுல ஒரு அரை நூற்றாண்டு அரசியல் வரலாற்றின் தொடக்கம் என்பதை பின்னால வரலாறும் உணர்த்திடுச்சு. இப்பெல்லாம் எந்த வகையில தேர்தல் புகார்கள் வந்தாலும் தேர்தலை நியாயமாகவும் நேர்மையாகவும் நடத்த வேண்டிய பொறுப்பு தேர்தல் ஆணையத்துக்கே இருக்கு. ஆனா அதை விட அதிக பொறுப்பு தேர்தல்ல பங்கேற்கும் அரசியல் கட்சிகளுக்கும் வாக்காளர்களுக்கும் உண்டு. அனைத்து தரப்பினரும் அதை கடைபிடிச்சாங்க அப்படின்னா ஜனநாயகம் வலுப்பெறும். அப்பதான் இடைத்தேர்தல்ல ஆளுங்கட்சியா இல்ல எதிர்கட்சி வின் பண்ணுமான்னு தெரிய வரும். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி மூணுல நடந்த திண்டுக்கல் நாடாளுமன்ற தொகுதிக்கான இடைத்தேர்தல் தமிழக அரசியல்ல பெரிய திருப்பு முனையா இருந்துச்சு. எம்ஜிஆர் தலைமையில புதுசா உருவான அதிமுக என்ற இயக்கம் அந்த இடைத்தேர்தல்